So ஒரு healthy lifestyleக்கு இப்போ உங்களுக்கு எந்த ஒரு நோயும் இல்லை, இல்லை நோய் இருக்கான்னு கூட எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு எப்படி ஒரு லைஃப் லீட் பண்ணுறது, எனக்கு இப்போ தான் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அவளை எப்படி பார்த்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல, எங்கள் அம்மா ரொம்ப வயசாகிடுச்சு, அவங்கள எப்படி பார்த்துக்கிறது இல்லை, என்னையும் எப்படி பார்த்துக்கிறதுன்னு எனக்கு தெரியாதவங்களுக்கு காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், எத்தனை மணிக்கு தூங்கணுங்க வரைக்கும் ஒரு டயட் சொல்கிறேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். கிட்னி பேஷண்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு, இன்டைஜஷன் பிர பிரச்சனை இருக்கிறவங்க கொஞ்சம் இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் சா சாப்பிட்றது நல்ல விஷயம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டிய விஷயம் அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சிடணும், பெட்லேயே இருக்கக்கூடாது. அடுத்து எந்திரிச்ச உடனே பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம காலை கடன் எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி குடிச்சிருங்க. அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் லிட்டர் ஹாஃப் லிட்டர் குடிக்கலாம். இல்லைன்னா ஒரு இப்போ தான் பிகினராக இருக்கீங்க, அரை லிட்டர் குடிச்சேன்னா எனக்கு நாசியேட்டிங்காக இருக்குது, அதாவது வாந்தி வர மாதிரி இருக்குன்னு சொன்னீங்கன்னா ஒரு டம்ளராவது ப்ளீஸ் தண்ணி குடிங்க. சில் தண்ணி குடிக்காதீங்க, வார்ம் வாட்டர் குடிங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் மார்னிங் எந்திரிச்சோடனே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு காலையில் இப்போ நம்ம ஒர்க் அவுட் கம்பல்சரி பண்ணணும். நிறையா காம்ப்ளிகேட்டடாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இல்லை சின்ன சின்ன விஷயந்தான் நம்ம மாற்றுறது. காலையில் எந்திரிச்சிருங்க, ஆயில் புல்லிங் பண்ணுங்கள், தண்ணி குடிங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஒர்க் அவுட்லாம் பண்ண முடியாதுப்பா என்னாலனா, இதுக்கு ஒரு ஈஸியான வேணும்னா ஆறரை மணிக்கு பிள்ளைங்களோ சரி நீங்களோ சரி வீட்டை விட்டு வெளியே போயிடணும். வரது வந்துட்டு ஒரு மணி நேரமோ இல்லை முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வீட்டுக்குள்ளே வரணும். அது வரைக்கும் வெளியே ஒலாத்திட்டு கூட இருங்களேன், ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்காதீங்க. நிறைய நடங்க. இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்டார்ட் பண்ணுங்க போதும். அது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரோட பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு த்ரீ ஃபோர் மந்த்ஸில் தெரியும் போது நீங்களாக அதை ஒன் ஹவர் ஆக்குவீங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு காலை உணவு ஸ்கிப் பண்ணாதீங்க, என்னமோ சாப்பிடுங்க. மேக்ஸிமம் கார்போஹைட்ரேட்ஸ் எடுக்காதீங்க. ஒரு நாலு தோசை, ரெண்டு முட்டை தோசை, இவ்வளோ சாப்பாடு காலையிலேயே ரைஸ் எடுக்கிறது ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணுங்கள். நான் மாவு பண்ணி வச்சேன் அதனால் அதை முடிச்சிடணும்னு பண்ணுற நோ, வீட்டில் மாவு ஆட்டாதீங்க. இப்போ நான் நிறைய பேஷண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, வாரத்துக்கு ஒரு நாள் சுண்டல் சாப்பிடுவோங்க, வாரத்துக்கு ஒரு நாள் நான்வெஜ் சாப்பிடுவோம், வாரத்துக்கு ஒரு நாள் நெய் ஊற்றி தோசை சுடுவோம்னா நல்ல விஷயங்களுக்கு டேட் வைக்கிறீங்க, கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே டெய்லி ரொட்டீனில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நோ, நான் ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் பண்ணுற எல்லாத்தையுமே டெய்லி ரொட்டீனில் ஆக்கிக்கோங்க. இப்போது நீங்கள் சண்டே மட்டும்தான் நான்வெஜ்னால் நான்வெஜ் தப்பே இல்லை, நான்வெஜ் ரொம்ப நல்லது. நான்வெஜ் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்கும், வெயிட்டை குறைச்சி கொடுக்கும், வெயிட் கம்மியாக இருக்கவங்களுக்கு வெயிட் போட்டு கொடுக்கும், போன் டிசார்டர்ஸ் எதுவுமே வராது, கால்சியம் சத்து ஜாஸ்தியாக கொடுக்கும், ப்ரோட்டீன் ஜாஸ்தியாக இருக்கும். உங்களுக்கு கிட்னி டிசீசஸோ, லிவர் டிசீசஸோ, இன்டெஸ்டினல் டிசீசஸோ, ஸ்டமக்கில் ஏதாவது பிரச்சனை எல்லாமே மீன்லாம் அவ்வளோ நல்லது. தைராய்டு பேஷண்ட்டுக்கு நீங்கள் மீன் மட்டுமே சாப்பிட்டு தைராய்டை க்யூர் பண்ணலாம். அந்தளவுக்கு தைராய்டில் இந்த மத்தி மீன் முள் இருக்கு இல்லையா, அந்த மத்தி மீன் முள் நடுவில் இருக்கிற முள் வந்துட்டு ஒரு அஞ்சாறு மீனை சேர்த்து நீங்கள் அந்த முள்ளில் இருக்கிற சக்கையை மட்டும் நல்லா கடித்து மென்று முழுங்குனீங்கன்னா தைராய்டு கிளாண்டுக்கு அது அவ்வளோ நல்லது. இப்போ நீங்கள் தைராய்டு பேஷண்ட் பார்த்தாலும் அந்த மத்தி மீன் முள்ளை வந்துட்டு விடாமல் சாப்பிடுங்க. தலையை சாப்பிட்லாமா வாழை சாப்பிட்லாமான்னு கேள்வி கேட்காதீங்க. வெறும் முள்ளை மட்டும் நல்லா கடித்து மென்று சக்கையை அந்த தண்ணி மட்டும் முழுங்கிட்டு சக்கையை நீங்கள் துப்பிடலாம். ஸோ இது ஒரு சின்ன டிப் தான்.
அண்ட் வந்துட்டு இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு என்ன வேணாலும் சாப்பிடுங்க, ஆனால் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாதீங்க. அதுதான் நம்மளுக்கு மெயினான ஒரு விஷயம். ஏன்னா வந்துட்டு நீங்கள் ஒம்பது மணிக்கு சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னா ஒரு மூணு நாலு மணி நேரம் கேப்பில் ஒரு ஒரு லிட்டர் தண்ணி குடிங்க. ஒரு மணி ரெண்டு மணிக்குள்ளே லஞ்ச் முடிச்சிருங்க. லஞ்சுக்கு ஒரே சின்ன ரூல் தான். இப்போ இவ்வளோ தட் இவ்வளோ பெரிய தட்டு வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, தட்டோட சைஸை குட்டி பண்ணிக்கோங்க. இவ்வளோ பெரிய தட்டில் இவ்வளோ ரைஸு, இத்தனோண்டு பொரியல்னால் இவ்வளோ பொரியல், இத்தனோண்டு ரைஸ் வச்சுக்கோங்க. இந்த P C plan, portion control plan மட்டும் நீங்கள் மாற்றிக்கோங்க. ஃபுல்லாக தட்டை கொஞ்சம் லைட்டாக குறுக்கிட்டு இப்போ இருக்கிற தட்டு சைஸ், இப்போ நீங்கள் நார்மலாக வெயிட் ஜாஸ்தியாக இருக்கேன்னா இப்போ என்ன தட்டில் சாப்பிட்றீங்களோ அந்த தட்டை சைஸை குறு குறுக்கிட்டு இவ்வளோ ரைஸ் இவ்வளோ பொரியல்னா இவ்வளோண்டு ரைஸ் இவ்வளோ பொரியல், இதனால் உங்களுக்கு செலவாகுதோ இது அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. மாதம் ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்க வேண்டிய செலவு வந்துட்டு கம்மியாகும். அதை மட்டும் நீங்கள் வந்துட்டு நினச்சிக்கோங்க. அண்ட் ஆல்சோ ரெண்டு மணிக்கு நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னா நைட் ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு டீ குடிக்கலாம். டீ ஒன்றுமே உங்களை பண்ண போகிறதில்ல. டீயோ காஃபியோ அடிக்ட் மட்டும் ஆயிக்காதீங்க. இப்போ நீங்கள் நிறுத்தணும்னு சொன்னால் கூட டீ காஃபி வந்துட்டு நான் நிறுத்திடுவேன்ப்பா அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தீங்கன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க ரெகுலேட் பண்ணிவிடும் டீயோ காஃபியோ. காஃபி மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, like ninety five percent avoid பண்ணிக்கோங்க. டீ அது உங்களை ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. அஞ்சு மணிக்கு டீ சாப்பிடும்போது கம்பல்சரி ஏதாவது ஒரு, இப்போ நீங்கள் வெளியே போயிட்டு இருந்தீங்கன்னா ஒரு ஆலோவேரா ஜூஸ் குடிக்கிறது, ஒரு மஸ்க்மெலன் ஜூஸ் குடிக்கிறது, இல்லைனா ஒரு மக்காச்சோளம், ஸ்வீட் கார்ன் இல்லை இந்த அமெரிக்கன் கார்ன் தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. மக்காச்சோளம்னு நம்மளோட நாட்டு மக்காச்சோளம் விற்பாங்க இல்லையா, அது ஒன்று எடுத்து சாப்பிட்றது, இந்த மாதிரி சூப் குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் அஞ்சு மணிக்கு பண்ணிக்கலாம். அது ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு நல்ல உடம்பு வந்துட்டு நல்லாயிருக்கும். வீட்டில் வந்துட்டு பீச்சு சுண்டல் செஞ்சு சாப்பிட்றது அஞ்சு மணிக்கு, இந்த பீச்சில் வந்துட்டு இந்த வேர்க்கடலெல்லாம் அவிச்சு சாப்பிட்றது, இதெல்லாம் நீங்கள் அஞ்சு மணிக்கு பண்ணலாம். ஏழரை மணிக்குள்ளே நைட் சாப்பிட்டு முடிச்சிடணும். நான் ஏழரை மணிக்கு நைட் என்ன சாப்பிடணும்னா மேக்ஸிமம் ஒரு கேரட்டோ ஒரு வெள்ளரிக்காவோ ஏதோ ஒரு ஃப்ரூட் ஏதோ ஒரு வெஜிடபிள் ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு முட்டை இல்லை ரெண்டு ஃபுல்கா ரெண்டு சப்பாத்தி, நிறைய எண்ணெய்லாம் போட்டு சுடாமல் இந்த மாதிரி லைட் ஃபுட் எடுத்துக்கோங்க. நைட் சாப்பிடும்போது நைட் சாப்பிடும்போது சாப்பிட்ட மாதிரியே இருக்கக்கூடாது உங்களுக்கு, அந்த அளவுக்கு மட்டும் நைட் சாப்பிடணும். ஒரு எப்போவுமே ஒரு பசியோடு எந்திரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.